ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே தண்டி அடிகள் நாயனாரை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதைகள் நிறையாக இருந்தாலும் அதிலே சிறு துளி. தண்டி அடிகள் என்ற பக்தன் ஒருவர் இறைவனின் தீவிர பக்தன். ஆனால் கண் பார்வையே அவர் கிடையாது. இருப்பினும் கண் பார்வை இல்லாவிட்டாலும் சிவாலயம் சென்று டெய்லி இறைவனை தரிசித்து பஞ்சாட்சர ஜபம் செய்து ஆலயத்தை முடிந்த அளவுக்கு சுத்தம் செய்வார். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பக்திமான்னு சொல்லலாம். அவருக்கு ஒரு ஆசை வந்துடுத்து. பக்கத்தில் கோயிலில் பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. குளத்தில் தண்ணி வத்தின்னு இருக்குது. பிற்காலத்தில் வரும்போது இப்போ அபிஷேகத்துக்கு அந்த காலத்திலலாம் குளத்துலேருந்து தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணுவா. அதே மாதிரி இந்த குளத்தில் பிற்காலத்தில் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி இல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது, குளம்லாம் துந்து போயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம குளத்தை இன்னும் கொஞ்சம் வெட்டினா சௌகரியமாக இருக்குமே, பின்னாடி ஒரு காலத்தில் அபிஷேகத்துக்கு இறைவனுக்கு சௌகரியமாக இருக்குமேன்னு நினச்சார். ஆனால் அவர் நினைக்க தான் முடிஞ்சதே தவிர அவரால் செயல்படுத்த முடியாதோ அப்படிங்கிற ஒரு கவலையிலே ரொம்ப நாள் யோஜனை பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் எப்படியாவது அந்த குளத்தை ஆழமாக தோண்டணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டு டெய்லி மனசில் வந்து நினச்சிட்டு சுவாமியை நினச்சிட்டே இருந்தார். உடனே ஒரு யோஜனை வந்தது அவருக்கு. எப்படியா இருந்தாலும் இறைவன் மேலே நம்ம பாரத்தை போட்டுட்டு நம்ம ஆரம்பிச்சிருவோம், தோண்டிடுவோம், குழி தோண்டி குடலை தோண்டி குளத்தை தோண்டி எடுப்போம்னு முடிவு பண்ணார். தோன்றது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய யூகத்தினாலே நேராக நம்ம தான் கண்ணு தெரியலையே, குளத்துக்கு எப்படி போகிறது, அதனால் நம்ம எப்படி போக முடியாதுன்னு நினச்சிட்டு ஒரு யூகிச்சார். ஒரு குளத்திலே வரும்போது மரத்தூண் ஒன்று வச்சார். அதுலேருந்து கயிறு கட்டி மறுமுனையை வந்து கரையில் வரும்போது அங்கே ஒரு தூணை வச்சு அங்கே வந்து கயிறை வச்சு இழுத்து கட்டினார். அதை பிடிச்சிண்டு மண்வெட்டியால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குளத்துலேருந்து மண்ணை எடுத்து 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 அந்த கயிறை பிடிச்சிண்டே போனாதான் கண்ணு தெரியாது, பிடிச்சிண்டே போய் அதை வந்து மேலே வந்து போடுறது. அதே மாதிரி வந்து பல ஆண்டுகள் செஞ்சுட்டு வந்தார். ஏன்னா ஒரே ஒரு ஆள் தானே, பல ஆண்டு காலம் அதை செஞ்சுட்டு வந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு அதை செஞ்சிட்டாலும் கூட இறைவனுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும், அபிஷேகம் பண்ணணும், பிற்காலத்தில் தண்ணி பஞ்சம் வரக்கூடாது, அபிஷேகத்துக்கு குறை இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் வந்து நினச்சிட்டு ஜபத்தை பண்ணிட்டு டெய்லி அதே மாதிரி செஞ்சு பல ஆண்டு காலம் செஞ்சார். கடைசியாக ஒரு வழியாக குளம் என்பது நன்னா எடுத்து தண்ணி வர ஆரம்பிச்சது. தொட்டு பார்த்தா தண்ணி நன்னா இருந்தது, நிறைய தண்ணி இருந்தது.
இதை பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷங்கள். இதை பார்த்த சமணர்களுக்கு பொறாமை ஏற்பட்டு போச்சு. யாருமே வந்து அவா செய்யலைன்னாலும் அடுத்தவா செய்கிறப்ப அவள் பொறாமைப்படுவா இல்லையா? உடனே பொறாமைப்பட்டு இந்த ஆளை எப்படியாவது ஊரை விட்டு விரட்டணும், கயிறு கட்டுறான், தண்ணி எடுக்கிறான், இதெல்லாம் தேவையில்லாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அவனை ஊரை விட்டு துரத்த ஆரம்பிச்சிடுறா. சரி, இவர் எங்கே ஓடுறதுன்னு தெரியாமல் நேராக சிவபெருமான்கிட்ட போய் மனசார அழறார், கதறார், மண்ணாடுறார். இவ்வளவு நான் குளத்தை வெட்டியிருக்கேன், என்னால் முடிஞ்சது செஞ்சுருக்கேன், நான் என்ன பாவம் பண்ணினேன், அதனால் உன்னுடைய இடத்திலே இருக்கணும்னு தானே எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறார். அப்படியே அழுதுண்டே தூங்கிடுறார். உடனே பகவான் வந்து கனவுல வரார். நாளை கார்த்தால நீ போய் உன் நீ வந்து வெட்டின குளத்துல போய் குளிப்பா அப்படின்னார். என்னால் குளிக்க முடியாதே, இறங்க முடியாதே அப்படின்னார். நீ தைரியமாக போ, போய் நீ அந்த குளத்துல முதல் முதல் நீ குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு அபிஷேகத்துக்கு தண்ணி எடுக்கணும், அதனால் நீ குளி, அதில் குளிச்சுட்டு நீ மறு ஏறுறப்ப கரை ஏறுறப்ப உன்னுடைய கண் பார்வை தெரிஞ்சிரும், உன்னை ஏளனம் செய்யக்கூடியவர்களுக்கு கண் பார்வை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்கிறார். உடனே திடுக்குன்னு ஏந்திருந்து, என்ன இப்படி இறைவன் சொல்லிட்டாரே, சரி பரவாயில்ல, இறைவன் கனவுல சொன்னாலும் சரி நமக்கு நேராக அவர் சொன்னதை நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு காத்தால எழுந்து குளிக்க போகிறார். எல்லாரும் சிரிக்கிறார். எப்படி இறங்க போகிறீங்க, என்ன செய்ய போகிற, நீ குளத்துல அந்த குளத்துல விழுந்தால் போய் சேர வேண்டியதான், நீ ஒரு வழியாக நீ எப்படி போய் இறங்குவ அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக சிரிக்கிறார். அதுக்கு சொல்கிறார், இறைவன் நினைத்தால் போன கண்ணையும் கொடுப்பார், இறைவன் நினைத்தால் இருக்க கண்ணையும் பறிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு குளத்துல போய் முழுகிறார். நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு சொல்லிட்டு முழுகிறார். முழுகி எழுந்திருந்த ஒன்று கண் பார்வை பளிச்சுன்னு தெரிகிறது. எம்பெருமான் நேராக அவருக்கு காட்சி கொடுக்கிறார். உமாதேவியோட சுவாமி காட்சி கொடுக்கிறார். தண்டி அடிகளாரே, உன்னுடைய ஆசையை நிறைவேற்றிட்டேன், நீ இங்கேயே இருந்து எனக்கு கடைசி காலம் மட்டும் தொண்டு செய்ய அப்படின்னு சொன்னாராம். உழவார பணியெல்லாம் செய்யின்னு சொன்னாராம் பகவான். இவா அவளுக்கு எல்லாரும் வந்து இவாளை ஏளனம் பண்ணவாளுக்கு அத்தனை பேரும் கண்ணு பெடுத்து எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி கெஞ்சினார். உடனே சமணர்களுக்கு அவாளெல்லாம் கண்ணு தெரியணும்னு இறைவனை பிரார்த்தனம் செய்தார் தண்டியடிகளார். உடனே அவளுக்கும் பார்வை கிடைத்தது. எல்லாரும் சேர்ந்து இறைப்பணியிலே ஈடுபட்டு அந்த ஆலயத்தை வரும்போது கைங்கரியம் செய்வதும் இடத்தை சுத்தம் பண்ணதும் உழவாரப் பணிகளும் செய்து வந்தார். பேர்பட்ட உன்னதமான ஒரு பக்திமான் என்று சொல்லக்கூடியவர் தண்டி அடிகளார். அவரோட கதை நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கணும். பக்தின்னா அதே மாதிரி பக்தியாக இருக்கணும். எல்லாம் சிவமயம், நம்பினோர் கெடுவதில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான கதையாகும். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். நம சிவாயம். ராம் ராம். ஜெய்.